ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து தேங்காய் சாதம் வந்து செய்யணும். அதுக்கு நான் தேங்காய் வந்து நான் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து போட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் போட்டு நம்ம சாதத்தை வந்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் கெடாமையும் இருக்கும். அதனால் நான் வெறும் கடாயில் போட்டு அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி நம்ம வேர்க்கடலையை போட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஆயில் ஊற்றிட்டு தேவையான அளவு கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் காரத்துக்காக வத்தல் சேர்த்துருக்கேன். மூணு வத்தலை நல்லா பொடி இது பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா பொரியணும். இப்படி பொரிஞ்சால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரம் அதில் இறங்கும். சாதத்தோடு நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதனால் இப்படி கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருந்த தேங்காய் துருவல் ப்ளஸ் வேர்க்கடலை அது ரெண்டையும் வந்து நான் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆயிலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும் எல்லாத்தையும். இப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோடு நான் எடுத்து வச்ச சாதத்தையும் சேர்த்து இதோடு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த சாதத்தோடு இது வந்து சேரணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், அப்போ தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு மாதுளம் பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நான் லாஸ்ட்டு வந்து மாதுளம் பழம் வந்து போட்டிருக்கேன். இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலையை வந்து நல்லா கட் பண்ணி தூவிடுங்க. ஒரு டேஸ்டியான தேங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள் friends. Thank you, thank you, bye bye, thanks for வாட்சிங்.